Times now Seithi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன தான் கங்குவா ஃப்ளாப்பு அமரன் டாப்புன்னு பேசிகிட்டு இருந்தாலும் சத்தமே இல்லாமல் இங்கே ஒருத்தர் சைலண்ட்டாக கொடிக்கட்டு பறந்துட்டு இருக்காராம். அது வேற யாரும் இல்லை, நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி தான். எல்லோரும் இப்போ ரிலீஸ் ஆகி இல்லைனா போன வாரம் ரிலீஸ் ஆகி ஓடிட்டுருக்கிற பாக்ஸ் ஆஃபீஸ் படம் தேட்டர் எந்தெந்த தேட்டரில் ஓடிட்டுருக்கு அப்படின்னு தான் பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இதே வருஷம் ஜூன் பதினாலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியான விஜய் சேதுபதியின் மகாராஜா படம் என்னெல்லாம் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஜூன் மாதம் வெளியான விஜய் சேதுபதியின் மகாராஜா படம் வெற்றி படமாக அமைஞ்சு சக்கப்போடு போட்டுச்சு. விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது படமான மகாராஜா படத்தை டைரக்டர் நித்திலன் சாமிநாதன் இயக்குனார். இவர் முன்னாடி குரங்கு பொம்மை அப்படின்ற ஒரு படத்தை எடுத்து அந்த படமும் நல்லா ஓடி மக்கள் மத்தியில் ஒரு பேசும் பொருளாக ஆச்சு. அதை தொடர்ந்து பல வருஷம் கேப்பில் உருவாகி ஒரு சூப்பர் டூப்பரான படம் தான் விஜய் சேதுபதிக்கு ஐம்பதாவது படமாக கொடுத்த மகாராஜா. ஒரு குப்பைத்தொட்டியின் பின்னாடி ஒரு பெரிய ஃப்ளாஷ்பேக், அதுவே படத்தோட டர்னிங் பாயிண்ட்டாக படம் ஃபுல்லாக ட்ராவல் ஆகும். ஆனால் அதுதான் கதையான பார்த்தோம்னா அங்கே தான் ட்விஸ்ட்டு. இப்படி காட்சிக்கு காட்சி சுவாரஸ்யம் நிறைஞ்ச ஒரு முழு நீள எமோஷ்னல் ட்ராமாவாக தான் இந்த மகாராஜா படம் இருக்கும். சைனாவில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் சைனா மக்களுக்கு ரொம்பவே எமோஷ்னலாக கனெக்ட் ஆகி ரொம்பவே பிடிச்சி போச்சுன்னு இந்த படத்தை சைனாவில் ரிலீஸ் செய்ய போகிற Yashi film and Alibaba pictures அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாப் இந்தியன் மூவியில் மகாராஜாவுக்கு தான் கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் தேட்ரு சைனாவில் ரிலீஸ் செய்கிறாங்களாம். இது மட்டுமா, இது வரைக்கும் ரிலீஸ் ஆன மொத்த இந்தியன் மூவிலேயே மகாராஜாவுக்கு தான் அதிக ஸ்க்ரீன் சைனாவில் கிடச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா இல்லைங்க, ஓடிடி தளமான நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் இப்போ வரைக்கும் ஸ்ட்ரீமிங் ஆகிட்டு இருக்குதான். அவ்வளவு தானா முடிக்கிறதுக்குள்ள நெட்ஃப்ளிக்ஸே வாயை பொளக்கிற அளவுக்கு இந்த படம் பல சாதனைகளை படைச்சிருக்குன்னு லிஸ்ட்டு தராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நெட்ஃப்ளிக்ஸில் அதிகம் பார்த்த இந்தியன் படம் இதுதான். கிட்டத்தட்ட பதினெட்டு புள்ளி எட்டு மில்லியன் பார்வையாளர்கள் இந்த படத்தை பார்த்துருக்காங்களாம். தமிழ் படங்கள் மட்டும் இல்லை, இந்தி படங்கள் போட்டி போட்டாலும் நம்ம தமிழ் படமான மகாராஜா படம் தான் அதிக பார்த்த லிஸ்ட்டில், அதாவது அதிகம் பார்த்த நெட்ஃப்ளிக்ஸ் லிஸ்ட்டில் இருக்கான். மகாராஜா படம் கிட்டத்தட்ட பதினேழு புள்ளி பத்தொம்போது மில்லியன் வியூஸும், லாப்டா லேடிஸ் அப்படின்ற படம் பதினேழு புள்ளி ஒன்று மில்லியன் வியூஸும், மாதவன் நடித்த சைத்தான் படம் பதினாலு புள்ளி எட்டு மில்லியன் வியூஸும், ஃபைட்டர் அப்படின்ற படம் பதினாலு மில்லியன் வியூஸும் பெற்றிருக்கு. இது எல்லாமே ஓடிடியில் ரிலீஸ் ஆன நெட்ஃப்ளிக்ஸில் இருக்கிற அதிகம் பார்த்த லிஸ்ட்டில் படங்கள். அது மட்டுமா, நம்ம நெட்ஃப்ளிக்ஸே டாப் டென் படங்களோட லிஸ்ட்டு பார்ப்போம்ல. இப்போ நெட்ஃப்ளிக்ஸை ஓப்பன் பண்ணால் அந்த டாப் டென் படங்கள் லிஸ்ட் வரும்ல, அந்த லிஸ்ட்டில் மகாராஜா படம் இந்த வாரமும் இருக்கான். கிட்டத்தட்ட ஆறு வாரம் இந்த படம் எட்டு நாடுகளில் ஃபஸ்ட்டு டாப் டென் லிஸ்ட்டில் இந்த படம் இருந்துட்டு வருது. கிட்டத்தட்ட தமிழ் படங்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மூணு நாளில் இவ்வளவு அவ்வளவுன்னு கதை விடுறது தான் அதிகமாக போச்சு. ஆனால் ஆனால் ஜூனில் ரிலீஸ் ஆனால் இந்த படம் தான் இந்திய சினிமாவிலேயே கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ண போகிறதா பக்கா சாதனையை படைக்க போவதாகவும் பேசப்படுது. இந்த நேரத்தில் இயக்குனர் நித்திலனுக்கும் விஜய் சேதுபதிக்கும் மற்றும் படக்குழுவினருக்கும் ஒரு பெரிய கைதட்டலை கொடுத்துடலாம்.